ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருச்சதகம் அப்படிங்கிறதுல ஆனந்த தழுந்தல் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது என்னது ஆனந்த தழுந்தல் அப்படின்னாக்கா, ஆனந்தத்துலேயே அப்படியே திளைச்சி இருக்கிறது, எப்போவுமே ஆனந்தமாகவே இருக்கிறது. ஆனந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா மதத்துக்குமே பொதுவானது. நம்ம எந்த விஷயத்தில் ஆனந்தமாக இருக்கிறோமோ அந்த விஷயந்தான் நம்மளுக்கு கடவுளாக. இதை தான் மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமானை பார்த்துட்டு அப்படியே அந்த ஆனந்தத்துக்குள்ளார மூழ்கி இருக்கார். ஆனந்தத்துக்குள்ளார மூழ்கி அவர் என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா? என்னுடைய தந்தையே, நீ வந்து என்னை ஆட்கொண்டதில் காமிச்ச கருணை வந்து என்னை அப்படியே உன்கிட்ட இரண்டார கலக்க வச்சிருவ அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் நீ வந்து இந்த உடலோட என்னை இங்கேயே விட்டுட்ட. இந்த உடலை வச்சுக்கிட்டு என்னால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. நானே வந்து உன் மேலே இருக்கிற பேரன்பால் தான் இந்த உடல் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை எப்படியாவது உன் கூட சேர்த்துக்கோ ஏகனே, எம்பிரானே, என் ஐயனே. சுகபோகத்தின் பொருட்டு இந்திரலோகம் முதலிய போக பூமிகள் கூட எனக்கு வேணாம். உன்னுடைய திருவடி அல்லாத வேறு பற்று எனக்கு எதுலேயுமே இருக்க வேணாம். இந்த உடல் வந்து உன்னை நினச்சி ஆனந்தத்தில் அப்படியே நடுங்கிட்டு இருக்கு. கையை தலைக்கு மேலே வச்சு உன்னை வணங்குறேன். கண்ணீர் ஆறாக பெருகிட்டு இருக்கு. ஐயனே, எம்பிரானே, கண்ணில் மை தீட்டியல்லோ உமாதேவியரோட வலப்பக்கத்தில் இருப்பவனே, பொய்யான உடல் வாழ்க்கையில் பற்று வைத்த நான் வஞ்சகன்தான். அப்படி நான் பொய்மையில் மூழ்கி இருக்கேன். மெய்ப்பொருளாகிய உன்கிட்ட வந்து நான் வந்து பற்று வைக்கணும். அதுக்கு நீ தான் எனக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் இறைவா, என்னுடைய அறியாமையை ஒழிச்சிட்டு ஜீவபோதத்தை எனக்கு உறுதியாக்கு. என் மேலே கொஞ்சமாவது இறக்க வச்சு எனக்கு வந்து உன்னுடைய பேரன்பை காமி. உன் மேலே பேரன்பு வச்சு உன்னைய போற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா இந்த பிறப்பு இறப்பு எத்தனை தடவை வந்தாலுமே அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. ஈசா, நீ மெய்ப்பொருள். அதனால் மண்ணுலகம் விண்ணுலகம் உன்னையே வணங்குது. நான்கு வேதங்களுமே வந்து சொல்லின் மூலம் உன்னை அடையணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி முடியாமல் போயிடுச்சு. அப்படி அது வந்து தளர்ந்து போய் இருக்கும்போது பக்தர்களாகிய நாங்கள் வந்து உன்னை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி உன்னை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். பார்வதி நாயகா, நீ இப்படி பார்க்காம இருக்கிறது சரியா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு? பரமனே, இந்த உலகம் எல்லாத்துலேயுமே நீ தான் இருக்க. உன்னை வந்து அனுபூதியில் மட்டும்தான் அடைய முடியும். அதுக்கு வந்து மனசு உதவாது, வாக்கும் உதவாது, ஐம்பொறிகளும் உதவாது. இறைவா, உன்னை நான் எப்படி அடையிறது? எந்த காலத்தில் உன்னை அடையிறது? கர்மத்திலேயே இருக்கிறேன்னா எப்போ ஈடேறுறது அப்படின்னு கேட்குறாரு. துன்பத்தில் இருக்கிற என்னையை காப்பாற்றுறதுக்கு நீ கொஞ்சமாவது கருணை காமி ஈசா. உன்னோடு ஒன்றுபடுவதை விட வேறு உபாயம் எதுவுமே எனக்கு இல்லை. இந்த உலகம் அந்த உலகம் ஆகிய எல்லாமே நீயாக இருக்கிறதுனால வேறான பரம்பொருள் அப்படின்னு எதுவுமே என்னுடைய சிற்றறிவுக்கு தெரியல. உனக்கு புறம்பாக என்னைய நான் கருதுனேன் அப்படின்னாக்கா நான் வந்து ரொம்ப கீழ்மையில் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். உனக்கு புறம்பான வேறு ஒரு பொருள் இல்லாததுனால நீ தான் எப்போவுமே நிர்மலனாக இருக்க.
எங்கேயும் ஒரே ஒளிப்புலமாக நீ இருக்கிறதுனால நான் சிந்திக்கிறதுக்கு வேறு ஒரு ஒளியே கிடையாது. மனம், கர்மம், கேள்வி, மொழி ஆகியவைகளை வந்து நான் வழிபாட்டுக்கே பயன்படுத்தியிருக்கலாம். என்னுடைய இந்த ஐம்பொறிகளுமே குறைபாடாக இருக்குது, வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டேன். இந்த சிறிய செயல் நெடுநாளைக்கு முன்பே நடந்திருக்கணும். அப்படி செய்யாத குற்றம் என்னுடையதான். உன்னை அடைய பெறாத அறிவிலியாக நான் இருந்திருக்கேனே. இப்படி இருந்து கூட நான் தீயில விழுகவே இல்லையே. என் மனசு வெக்கப்பட்டு ரொம்ப உடஞ்சி போகுது. நான் என்ன செய்கிறது? என் தந்தையாகிய உன்னை அடைய விருப்பமுடையவன் இன்னும் இந்த வீண் வார்த்தையே பேசிக்கிட்டு இருக்கிறேனே. இரும்பு மாதிரி இருக்கிற என்னுடைய நெஞ்சத்தை நினச்சி எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா உன்னுடைய திருவடி எப்படி தெரியுமா இருந்தது? கரும்பு சாறு அருந்துவது மாதிரி இருந்தது. அந்த ஆனந்தத்தை கொடுத்துட்டு நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்ட. அப்படி பிரிஞ்சு நான் இன்னும் சாகாமல் இந்த உடம்பை வளர்த்துறதுக்காக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாரு, உன் மேலே அன்பு வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் நான் பொழுதுனிக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன் பாரு. இது வந்து ஒரு மாயவித்த மாதிரி தானே தெரியுது. என்னை எப்படியாவது உன் கூட சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் கேட்குறாரு. இன்றைக்கி நல்லா இருக்குதானே? நாளைக்கு வந்து இதை விட இன்னும் ரொம்ப ஆனந்த பரவசத்தில் மாணிக்க வாசகர் என்ன பேச போகிறாருன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.